அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். பரபரப்பான சூழல், எங்களுக்கு ஓட்டு போடுங்க சின்ன.
எல்லாம் நம்மள சரக்கு அடிச்சா ஏதாவது ஒரு கடையை தொடங்கட்டுமா, ஏதாவது பிசினஸ் ஆரம்பிக்கட்டுமா அப்படின்னு. இவங்க சரக்கு போட்டா பார்ட்டியே தொடங்குறாங்க. சரக்கு போட்டு தான் யோசிச்சாங்களோ பார்ட்டி தொடங்குறத பத்தி.
இல்ல, அந்த whistle போடுன்னு ஒரு பாட்டு எடுத்த எடுப்புல கட்சியை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்த ஒரு lyrical video அது.
பாட்டு
எடுத்த உடனே மைக்கை போட்டு பார்ட்டியை தொடங்கட்டுமா, வந்து கடையை திறக்கட்டுமா,
பத்து கேம்பெயின் ஃபர்ஸ்ட் கேம்பெயின், அப்புறம் அது சாம்பியன்.
ஷாம்பெயின்றாரு. குடியை பத்தியே ஒரு பாட்டு. நமக்கு வந்து பார்ட்டி தான் வந்து எந்த பார்ட்டியை சொல்ற, குடிக்கிற பார்ட்டியா இல்ல இப்ப ஆரம்பிச்சிருக்கீங்கள அந்த கட்சியினுடைய பார்ட்டியா அப்படின்னு தெரியல. இந்த சமூகத்தை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே விஜய் வந்து இந்த மாதிரி பாட்டெல்லாம் வந்து பண்றீங்க. உங்களுடைய தொடக்கமே சரியில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன விஷயம்னா கூட அது வந்து நேரடியாக அந்த மக்களை பாதிச்சிடும். அது மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் வந்து தன்னுடைய இந்த படத்துல whistle போடு அப்படிங்கிற ஒரு பாட்டுல பார்ட்டி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம். இந்த மாதிரி குடிமக்கள் தான் வந்து நம்மளுடைய கூட்டணி அப்படின்னு சொல்றாரு.
பார்ட்டி எந்த பார்ட்டின்னு தெரியல. கட்சி அந்த கட்சின்ற அந்த பார்ட்டியா இல்ல வந்து பப்ல ஆடுவாங்க அந்த பார்ட்டி.
அப்படின்னு பப்புல ஆடுற மாதிரி குடிச்சு அழிஞ்சு போங்க அப்படின்னு நீ மக்களை வந்து சொல்றது மாதிரி இந்த பாடல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. சினிமால தான் வந்திருக்குன்னு நீங்க வந்து அது சப்பக்கட்டெல்லாம் கட்ட முடியாது. சினிமாங்கிறது உங்களை பார்க்குற பார்வையாளர் ஒவ்வொருத்தனும் வந்து உங்களை பின்பற்றி வரக்கூடிய ஒரு இது இருக்குது. இந்த மாதிரி பாடல்கள்லாம் நீங்க வந்து பண்ணிட்டு இனி ஒரு காலங்கள்ல இதுக்கு முன்னாடி சமூகம் எல்லாம் வந்து கெட்டழிஞ்சு போய் நாசமா போயிடுச்சு. இப்ப நீங்க ஆரம்பிக்கிறீங்களா இப்போ இந்த மாதிரி பாடலெல்லாம் போட்டு whistle போடுன்னு சொல்லிட்டு? இது பாட்டு ஒரு பக்கம் பார்த்தாங்க சீமானுக்கு சப்போர்ட்டா மைக்கா வச்சு பேசுறாரு, மைக்கா வச்சு பண்றாரு, அவருக்கு எடுத்த பாட்டு மாதிரியே இருக்குது அது. நீங்க வந்து இளைஞர்கள் நம்பிதான் இறங்கியிருக்கீங்க. ஆனா வந்து இளைஞர்கள் வந்து இந்த நாட்டினுடைய மன்னர்கள், அவர் தான் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பும். அதை நீங்க குடிங்கிற பேர்ல இந்த மாதிரி பாட்டெல்லாம் சீக்கிரமா போய் இளைய சமூகத்து மக்களை வந்து சேர்ந்துரும். செத்த வீடா இருந்தாலும் குடிக்கிறான், கல்யாண வீடா இருந்தாலும் வந்து பேச்சுலர் பார்ட்டின்னு முதல் நாள் குடிச்சிட்டு தாலி கட்டும் போதே யாரு கட்டல, யாரு கழுத்த தாலி கட்டுறானே தெரிய மாட்டேங்குது. தவறி கவரி மாமியார் கழுத்துல கட்டானா என்ன ஆகும்? இது மாதிரிலாம் இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் அறவே ஒழிக்கணும். என்னன்னா நீங்க வந்து பொதுஜன மக்களா போறீங்க, பொதுஜனத்தினுடைய பிரதிநிதியாக நீங்க வந்துட்டீங்க. இப்ப விஜய்ங்கிறவர் வந்து இப்ப நீங்க டாப் லெவல் வந்து பார்க்கும்போது நீங்க ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிறதான் வந்து நாமெல்லாம் எடுத்துக்கிறோம். நீங்க ரஜினிகாந்த் ரஜினிகாந்த் ஒரு பக்கம் சொன்னா கூட உங்களை நம்ம சூப்பர் ஸ்டாரா வந்து எல்லாம் பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்க ரொம்ப நிதானமா வந்து இந்த சமூகத்தை கையாளணும். இல்லைன்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு பழிபாவத்தை சுமந்து நாளைக்கு வந்து நம்மள மாதிரி ஊடகங்கள் உங்களை வந்து கிழிகின்னு கிழிச்சு தொங்க விட்டு அசிங்கப்படுத்துறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம். அதனால இந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்து விஜய் தயவு செய்து ஒண்ணு இதோட நிறுத்திடுங்க. இது படத்துல இடம்பெற மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா இது மிகப்பெரிய ஒரு வலியை ஏற்படுத்தும், பிரச்சனையை ஏற்படுத்தும்.
ஆனா பிரச்சனை நம்ம தான். இதுக்கு முன்னாடி அந்த லியோ படத்துல அண்ணன் நான் ரெடி தான் வரவா அண்ணன், அதுல கூட கை இடுக்குல வந்து சிகரெட்டை பத்தி ஏதோ மென்ஷன் பண்ணி சொல்ல போல.
ஆமா,
ஆனா ஆடியோ லான்ச்ல வந்து ஏன் கை இடுக்குல சிகரெட் தான் இருக்கணுமா, பேனாவா இருக்கக்கூடாதா அப்படி இப்படின்னு இது பண்ணா போல. இதுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருப்பாங்களா ஆல்ரெடி?
இல்ல நான் இதெல்லாம் ஓப்பனாவே தெரியுது. அது குடியை பத்தி பேசுறேன், கேம்பியன் கேட்கிறாரு, இல்ல சாம்பியன்ங்கிறாரு. அப்ப அந்த குடி பாட்டில பத்தி தான் பேசுறீங்க. இந்த சாம்பியன்ங்கிறது வந்து குடி பொருள். அது நீங்க ஓப்பனாவே தெரியுது எல்லாமே. பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு ஆடுறீங்க.
படம் டைரக்டர் வேற யாரு?
ஏன்னா ஆமா ஆமா பாட்டி பாய்ஸ்.
பார்ட்டி தமிழ் சினிமாவோட பார்ட்டி பாய்ஸ்
அதனால வந்து ஆமா, அதனால வந்து அவர் வந்து கோவால போய் தண்ணி அடிச்சுட்டு படம் இருக்கிற ஆளு.
வெங்கட் பிரபு. அதுவும் இல்லாம பாட்டு சுத்தமா நல்லா இல்ல, ஒண்ணுமே இல்லைண்ணா அந்த பாட்டுல. டொம்மு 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 டொம்முன்னு ஒரு சைடு மியூசிக் வச்சுன்னுக்குறாங்க. இவர் பாட்டுன்னு விஜய் பாட்டுன்னு பாடிட்டு அவர் பாட்டுன்னு கிளம்பி வந்துட்டார் போல இருக்குது. அப்புறமா கூப்பிட்டு மியூசிக்கை போட்டு டம்மு டம்மு டம்மு.
ஏ கிரீன் மேட்ல ஷூட் பண்ண மாதிரி இருக்குது. நீ ஒரு பக்கம் பிரசாந்த், நீ ஒரு பக்கம் ஆடி போங்க, பிரபுதேவா நீங்க வாங்க, நீ ஒரு பக்கம் ஆடி முடிச்சுட்டு போங்க, அவர் பக்கம் தனியாராரு, இவர் பக்கம் தனியாராரு. ஒரு ஷாட்ல பார்த்தோம் வச்சு நான் பின்னாடி அப்படியே முறைச்சு பார்த்துன்னு விஜய். ஒரு ரியாக்ஷன் இல்ல. ஒருத்தர் மூவ்மெண்ட் பண்றாங்கன்னா பேக்ரவுண்ட்ல இருக்கிறவங்க என்ன பண்ணணும், அட்மாஸ்பியர்ல இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா ஒரு ரியாக்ட் பண்ணணும். அப்பதான் வந்து அந்த சீன் வந்து பியூட்டியா இருக்கும்னு நாம வந்து படிச்சிருக்கோம் ஊடகத்துல. இவர் வந்து ஏதோ கிரீன் மேட்லாம் பண்ணிருப்பாங்க போல இருக்கு. எவன் காய்ச்சிட்டு கட்சிதோ அவன்லாம் வச்சு பண்ணிட்டான் போல இருக்கு. அதனால வந்து ஐயோ அது சாணியை மிதிக்கிற மாதிரியே இருந்துச்சு.
பிரசாந்த் டான்ஸ் பாத்தீங்களா?
இப்படி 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 அந்த உடம்ப வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியல பாவம். ரொம்ப வீட்டுல உட்காந்து உட்காந்து சாப்பிட்டு சாப்பிட்டு பாவம் ரொம்ப ரொம்ப உடம்ப குறைச்சிட்டாலும் வந்திருக்கலாம். ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய பிரபுதேவா ஸ்லிம்மா இருக்கிறாரு, விஜயும் ஸ்லிம்மா இருக்காரு. அவருக்கு இவரால் ஈடு கொடுக்க முடியல. படம் கிடைச்சா போதும், வாய்ப்பு கிடைச்சா போதும் உள்ள இறங்கிட்டார் போல இருக்கு. ஒரு சமயம் ஒரு கட்டிங் போட்டு இறங்கிருப்பாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா பாட்டு அதுதானே அப்படிங்கிறது மாதிரி தோணுது. ஆனால் மொத்தத்துல எப்படி பார்த்தாலும் இந்த பாடல் வந்து ஒரு அவமானகரமானது, இந்த இளைஞர்களுக்கு எதிரானது, இந்த இளைஞரை சீரழிக்கக்கூடிய வழியை முதல்ல இந்த கேட்வே ஆஃப் இந்தியாங்கிறது மாதிரி இதை முதல்ல அந்த வாசலை திறந்து வச்சிருக்கிறீங்க. இது வந்து அருவருக்கத்தக்கது, கண்டிக்கத்தக்கது, ரொம்ப வந்து கேவலமான ஒரு தொடக்கம். அதனால
என்ன இப்போ அரசியல்னு பார்த்தா நிறைய நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. குறிப்பா ராமராஜன் அவர் படம்லாம் கூட கொஞ்சம் டீசெண்டா தான் இருக்கும். அவரு கூட அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் பண்ண மாதிரி நீங்க எதாவது பார்த்திருக்கீங்களா?
இல்ல, அவர் எடுத்த படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ராஜ்கிரண் எடுத்த படம், ராமராஜன் நடித்த படம், அப்புறம் கேப்டனுடைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா
கேப்டன் அவரும் அரசியலுக்கு வரேன்ட்டு அப்புறம் சினிமாக்கள்லாம் நடிச்சாரு. ஆனா அந்த படத்துல வர பாட்டுகள்லாம் எப்படி இருக்கும்? அவர் கொடியை காட்டுவாங்க, அவர் சின்னத்தை காட்டுவாங்க, அவரோட இன்ட்ரோ சீன் எல்லாம் காட்டும் போதெல்லாம் அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனா விஜய் வந்து இதுல அப்படியே ஆப்னண்டா இருக்காருல்ல சுத்தமாவே.
நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து உங்களுக்கு முன்னாடி பல்வேறு நடிகர் நடிகைகள்லாம் வந்து இந்த அரசியல்ல இருக்கிறாங்க, கட்சிகள்ல இருந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. விஜயகாந்த் எல்லாம் பாத்தீங்கன்னா சினிமா, அந்த சினிமா வந்து சினிமா தவிர சினிமா வேறு, வந்து பொதுஜனம் வேறு அப்படிலாம் கிடையாது. சினிமா பாக்குறவன் நம்மளுடைய அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி பண்ணுவாரு. எந்த காட்சியா இருந்தாலும் ஒண்ணுக்கு ரெண்டு யோசனை பண்ணி, அந்த எம்ஜிஆர் அதே மாதிரி தான் பண்ணுவார். இந்த காட்சி அமைப்புகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை மாத்த சொல்லுவார், திருத்த சொல்லுவார். அந்த மாதிரி விஜயகாந்த் நிறைய படங்கள்ல, நீங்க நிறைய படங்கள் விஜயகாந்த் படம் பாருங்க, அது சமூகத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருந்துட்டு இருக்கும். எந்த படமா இருந்தாலும் அதுல ஒரு கருத்து இருக்கும், ஒரு கருத்தியல் இருக்கும், ஒரு நீதி இருக்கும் அதுல. ஆனா அவருடைய ஒரு கால் தூசு கூட வந்து விஜய் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா ஒரு மட்டரமான துவக்கமா இருக்குது. இந்த பாட்டெல்லாம் பார்த்தா எனக்கெல்லாம் வயிறு எரியுது. என்னன்னா, என்ன நாம அதை கடந்து வந்துட்டாலும் நம்மளுடைய சமூகம் என்ன ஆகும்? ஏன்னா இப்பவே நம்ம ஒரு பெரிய பிரச்சனையில இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப நம்மளுடைய சந்ததிகளுடைய நிலமான யோசனை பண்ணி பார்த்தோம்னு சொன்னா, இந்த உலகத்துல ஏன்டா பிறந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு வந்து இந்த மாதிரி பல லட்சம் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி பாட்டு எடுக்கிறீங்க, சாராயம் குடிக்கிறதுக்கு எடுக்கிறீங்க, பார்ட்டி தான் நம்மளுக்கு வந்து முக்கியங்கிறீங்க, பார்ட்டி தான் வந்து நம்மளுக்கு கூட்டணின்னு சொல்றீங்க. அப்ப குடிதான் நீங்க சொல்ற குடிமகனா?
குடிமகன் தான் நம்ம கூட்டணி.
இப்ப குடிகாரன் தான் வந்து குடிமகனா? அப்ப அவனை வந்து போதையிலே வச்சிருந்து அவனை வந்து நீங்க வந்து அப்படியே வந்து ஒரு கோட்டரும் ஒரு பிரியாணி வாங்கி கொடுத்து நீங்க சொல்ற சின்னத்துல ஓட்டை குத்தி நீங்க முதலமைச்சராகி நீங்க உங்களுடைய வாழ்வியலை மட்டும் மேம்படுத்திக்கணுமா? நீங்க என்ன கருத்தை சொல்ல வர்றீங்க? ஆனா இதுக்கு இவங்களுக்கு முன்னாடி இருந்த அரசியல் இருந்த வந்த தலைவர்களா இருக்கட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், எல்லா நடிகர்களுமே இந்த சாராயத்தையும் குடியை பத்தி எல்லாம் வந்து அவங்க வந்து பிரபலப்படுத்தவே இவ்வளவு டீட்டெயிலா வந்தெல்லாம் பண்ணல.
இவ்வளவு டீட்டெயில் எல்லாம் யாரும் ஒரு பாட்டு எழுதுனாங்க.
ஆனா இது வந்து ஏதோ ஒரு உந்துதலோட சரிங்க, நீங்க படம்னு சொல்லி தப்பிக்கவே முடியாது. நீ பண்ற ஒவ்வொரு அசைவுகளுமே வந்து இந்த மக்களை நேரடியாவே பாதிக்கும். அதனால வந்து விஜயகாந்துக்கெல்லாம் இவர் கிட்டவே வர முடியாது. விஜயகாந்த் நான் என்ன சொல்றேன், விஜயகாந்த் படத்தை பாரு முதல்ல, விஜயகாந்த் நடிச்ச படங்கள்லாம் பாரு. அந்த படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா என்னென்ன சீன் எப்படி பண்றாரு போறாரு. உனக்கு ஒரு ஒரு மார்க்கெட் இருக்குங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏத்துக்கவே முடியாது. ரொம்ப ஒரு கேவலமான ஒரு மட்டராகமான ஒரு பாட்டு இது. குடிகாரன் முழுக்க முழுக்க அந்த டைரக்டர் பாத்தீங்கன்னா பக்கா குடிகாரன். யாரு? அந்த வெங்கட் பிரபு தம்பி.
வெங்கட் பிரபு. தம்பி, அவன் தம்பி அப்பா,
என்ன தம்பி இருக்காம்பா அப்பா மேல இல்ல. நான் என்ன சொல்றேன், நீங்க நீங்க அது அது உங்களுடைய உரிமை பிரச்சனை.
அவங்க அப்பா.
நீங்க குடிங்க, கூத்தடிங்க, அப்பம் புள்ள எல்லாம் சேர்ந்து குடிங்க, ஒரே இடத்துல உருளுங்க, என்ன வாந்தி எடுத்து அதுல கூட பெரலுங்க, ஆப்பாயில் போட்டு. அது சொல்ல வரல. அந்த அசிங்கத்தை நீங்க வந்து சினிமாவிலையும் திரைத்துறையிலையும் இதை பார்க்கக்கூடிய மக்களிடத்தையும் நீங்க திணிச்சிங்கன்னு சொன்னா ஒரு ஒரு கேவலமான ஒரு வாழ்க்கையை நீங்க வந்து வாழ்றீங்க அப்படின்றதான் நான் அந்த இடத்துல குற்றமும் சாட்டி இதை நான்
அதுவும் விஜய் அவர்களோட குரல்லையே வந்து இது எல்லாம் சொல்லும் போது அது ரசிகர்கள் மத்தியில போயிட்டு ஆழமா அது பதியத்துக்கான வாய்ப்பு இருக்குல்லண்ணா.
நீங்க வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்க உங்க குரல்ல நீங்க வந்து பாடிட்டீங்கன்னு சொன்னா, ஓ நம்ம தலைவர் வந்து தண்ணி அடிக்கலாம் போல இருக்கு, தண்ணி அடிக்க சொல்றதுக்கு ஒரு வந்து அனுமதி கொடுக்குறாரு,
இன்னொரு எம்ஜிஆர் அவருக்கும் மாநாடு கூட்டம் நடக்கும் போது எம்ஜிஆரோட செம்ம பாட்டெல்லாம் ஓடும் இல்லைன்னா கருத்து பாட்டு இந்த மாதிரி பாட்டு போடுவாங்க.
ஆமா
இப்போ நாளைக்கு விஜய் ஒரு மாநாடு வச்சாருன்னா சாம்பியன் ஆயிட்டு மாநாட்டுல எவனா இருப்பான், எல்லாம் வைன் ஷாப்ல தானே இருப்பான்.
ஆமா ஆமா,
அப்ப போயிட்டு
எல்லாம் குடிச்சிட்டு உருளுவானுங்க. எவன் கூட இருப்பான்? இல்ல வடிவேலு ஒரு படத்துல டெட் பாடி கூட வந்து டாக்ஸில வருவாரு. என்ன பார்த்தாலும் மேல உருவாரு, போவார், வருவார், ஒண்ணுமே தெரியாது. வந்து இறங்கும்போது தெரியும், ஒருத்தன் முழு நேரம் அந்த பணத்து கூட தான் ஒருத்தன் பண்ணிட்டு இருந்தோமா அப்படின்ற மாதிரி வந்து அந்த மாதிரி வந்து
இந்த பாட்டெல்லாம் மாநாட்டுல போட்டு விட்டா அப்படியே வைன் ஷாப்ல போயிட்டு எல்லாம் போயிட்டு சரக்கு போட்டு
என்ன ரொம்ப இதானது. இல்ல
சிரிப்பா சொல்றோம். ஆனா உண்மையிலே வயிறு எரியுது.
உண்மையா நம்ம வேற என்ன பண்ணணும்? நம்ம சிரிச்சு நம்மளுடைய வயிற்றுச்சல் அப்படிதான் போக முடியுமானாக. நாம வந்து ஊடகவியலாளர் இருக்கிறதுனால நம்ம பல விஷயங்களை இதை நம்ம போனா போட்டு போகணும் விட்டுட்டு போயிருந்துருக்கலாம். அதை பத்தி நாம ஏன் பேசுறோம்னா அதுல ஒரு நம்மளுக்கு ஒரு அக்கறை இருக்கு. நாம சாதாரண கிடையாது, நாம வந்து ஒரு நான்காம் தூண் இல்ல, நாம தான் முதல் தூணே. அதனால எந்த பிரச்சனையா இருந்தாலும் நம்ம வந்து எடுத்து சொல்ல வேண்டியது நம்மளுடைய கடமை. அதை கடந்து நீங்க போட்டீங்கன்னா நாம விஜய் மாதிரி ஒரு துரோகி மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி பாடல்லாம் வந்து வரவே கூடாது. நீங்க என்ன சொல்ற, அதை கட் பண்ணி எடுத்துரு. நீ வேணா ஒரு ஃபுட்டேஜ் இதா இருக்குன்னு சொல்லி எடுத்துரு, பண்ணிட்டா விட்டு எடுத்துரு, போடாத.
ப்ரொமோஷனுக்கோசம் பண்ணிட்ட விட்டுரு, திடீர்னு தியேட்டர்ல போடாத.
இதெல்லாம் வந்து ஒரு தவறான உதாரணமாயிடும். ஏன்னா வருங்காலங்கள்ல நானே உங்களை வந்து எதிர்த்து பேசக்கூடிய ஒரு கழிவு கழுவி ஊத்தக்கூடிய சூழ்நிலை வந்துடும். எதுக்கு
எல்லாருக்கும் ஒரு மாற்றா ஒரு அரசியல் வர்றாருன்னு பார்த்தா ஏமாற்றம் தான் மிஞ்சம் பொழுது.
மறுபடியும் வந்து குடியை பத்தி பேசுறியே, கொஞ்சம் சிந்தனை வேணாமா?
கூடிய
உன் கூட யார் தான் இருக்கிறா? நல்லவன் எவனா இருக்கான் அவன் கூட? அவனெல்லாம் காட்டு எனக்கு, அவங்க நாங்க பாடம் எடுக்கிறோம். என்ன
முக்கியமா அவங்க அப்பாவே ஒரு இதா கூட வச்சுக்கலையே அவரு, எனக்கு தெரிஞ்சு அவரு சினிமால கொஞ்சம் நல்லவர் அவரு.
எஸ் ஏ சந்திரசேகர் மாதிரி இந்த உலகறிஞ்ச ஒரு மனிதன். நம்ம விஜயை கழுவி ஊத்துறோம்ல, அவங்க அப்பாவை நம்ம எங்கேயாவது இதை பேசுறோமா? ஒரு புனிதமான ஒரு மனுஷன். அவர் புரியாத உலகமே கிடையாது, அவர் அறியாத வந்து வழியே கிடையாது. என்னன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். சட்டம் ஒரு இருட்டுன்னு ஒரு படம் எடுத்தாரு, அவ்வளவு இருக்கும். அவர் எடுத்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நம்மளுக்கு வந்து ஒரு புல் அரிக்கும். ஒருத்தன் வந்து எழுத்து கிடந்தா அவனை அடிக்க போகணும், இல்ல நியாயம் கேட்க போகணும், அந்த மாதிரி படங்கள் எடுத்து அவருக்கு பிறந்த நீ குரங்கு மாதிரி இந்த மாதிரி குடிய வச்சு எடுக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்லையா உனக்கு? நான் வன்மையா கண்டிக்கிறேன் விஜய், என் மேல கேஸ கொண்டு நீ போட்டுக்க, ஆனால் இந்த மாதிரி பாடலுக்காக உனக்கு நான் எதிர்த்து நானே குரல் கொடுப்பேன் அப்படிங்கிறத இந்த இடத்துலயும் நான் பதிய வைக்கிறேன்.
நாளைக்கு தயாராயிடுங்க. நம்ம வம்சத்தையே இப்ப நாளைக்கு கமெண்ட்ல கழுவி கழுவி அசிங்கமா திட்டுவாங்க.
ஆமா,
அதுக்கெல்லாம் தயாராயிடுங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்லை. நான் என்ன சொல்றேன்னா,
விஜய் ரசிகர் ஏதாவது சொன்னா
விஜய் ரசிகர்கள் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துட்டதா ஒரு தகவல் ஒண்ணு வருது. இந்த 50 லட்சம் உறுப்பினர்களும் வந்து எதிர்காலத்தினுடைய இந்த நாட்டினுடைய மன்னர்கள்.
நாங்க பேசுறது ஆதங்கத்துல பேசுறேன். என் அண்ணன் தம்பி பண்ணா எப்படி சண்டை போடணும் அந்த மாதிரிதான் நாங்க விஜயை வந்து நாங்க வந்து இதை பத்தி பேசுறோம். எங்களை விஜய் மேல எந்த விதமான காழ்ப்புணர்ச்சியோ எந்த விதமான ஒரு எதிரியாகவும் நாங்கள் கருதலை. நாங்கள் முழுக்க முழுக்க ஊடகவியலாளர்கள் தான். நாங்கள் வந்து எல்லாரையுமே நாங்கள் எங்க இதில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நாங்கள் எல்லாரையும் கழுவி ஊற்றிருப்போம், எல்லாரையும் விமர்சனம் பண்ணியிருப்போம், எல்லா சினிமாக்களையும் நாங்கள் விமர்சனம் பண்ணியிருப்போம். அந்த அளவுல வந்துட்டு இந்த பாடலை பற்றி நாங்கள் எடுத்துக்கிட்ட இந்த இன்றைய நிகழ்வு, இந்த நிகழ்ச்சியில அது வந்து கொச்சையானது. இந்த பாட்டை வேணா எடுத்துட்டு போய் உங்க அப்பா அம்மா இருக்கும் போது அவங்கள்ட்ட இந்த டிவியில போட்டு காட்டுங்க. விஜய் ரசிகர்கள், விஜய் கட்சியினுடைய உறுப்பினர்கள் எல்லாமே பாருங்க. ஆனா செருப்பை கைட்டு அடிக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இந்த மாதிரி பாடல் அப்படின்றது. அதனால நீங்க வந்து எங்களை திட்டுறதுல ஒன்றும் பெரியவங்க கிடையாது. நாஞ்சில் சம்பத்து மாதிரி தொடச்சு போட்டு போயிட்டே இருந்துருவோம். நாங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு வருவோம். ஆனா எங்களுடைய இது வந்து அதிகமா இருக்கும், இன்னும் தாக்கங்கள் அதிகமா இருக்கும். ஏன்னா நாங்க வந்து ஒரு விஷயங்களை எடுத்தோம்னு சொல்றோம். இந்த பாட்டு போச்சு 2-3 நிமிஷம் இந்த பாட்டை பத்தி பேசுறதுக்கு இவ்வளவு நேரம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்களுடைய எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் போனாலும் இருந்தாலும் இந்த மக்களுடைய சேவையை நம்ம செய்யணுங்கிறதுக்காக பண்றேன். நீங்க கழுவி ஊத்துங்க, காரி துப்புங்க, அதெல்லாம் I don't bother about it. நாங்க அதை பத்தி கவலையே படுறது கிடையாது. ஏன்னா எந்த கணைகளையும் எதிர்நோக்கக்கூடிய ஒரு ஆளா தான் இந்த நாங்க ஊடகத்துல எல்லாமே தொடர்ந்து வந்திருக்கோம். அதனால நீங்க வந்து உங்களுடைய இந்த பாட்டை போட்டு பாருங்க. நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நாங்க பேசுனதுக்கு எதிர்ப்பு தெரிவிங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.